அனைவருக்கும் வணக்கம். margazhi மாதத்தினுடைய இரண்டாம் நாள் திருப்பாவை பாசுரமாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடியது. ஈரேழு உலகங்களிலும் மிகவும் உயர்ந்ததாக போற்றப்படுவது நம்முடைய பூ உலகம்தான். காரணம், ஸ்வர்க்கத்திலோ பிரம்மலோகத்திலோ இல்லாத சிறப்பு நம்முடைய உலகத்திற்கு ஏற்படுவதற்கான காரணம், இந்த உலகத்தில்தான் இறைவன் பல்வேறு திவ்ய தேசங்களில் எழுந்து அருள் செய்கின்றான். அவனே நமக்கு மோட்சம் தரக்கூடியவன். வாருங்கள், அவன் அருளால் அவனை அடைய நாமும் நோன்பு இருப்பதற்கு தேவையான காரியங்களை செய்வோம் என்று ஆண்டாள் நாச்சியார் இந்த இரண்டாம் நாள் பாவை பாசுரத்தில் அழைக்கின்றார். முதலில் பாடல் என்ன என்பதை பார்த்துவிடலாம். வையத்து வாழ்வீர்கள், நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்று ஓதோம், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் என்பது இரண்டாம் நாள் பாவை பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் இந்த உலகத்தில் வாழக்கூடியவர்களை குறிப்பிட்டு பாவை நோன்பு எப்படி இருக்க வேண்டும், செய்யக்கூடியவைகள் என்ன, செய்யக்கூடாதவைகள் என்ன என்பதை அந்த விதிமுறைகளை வகுத்து இந்த பாடலிலே சொல்லுகின்றார். அடுத்த வரியாக, பைய துயின்ற பரமன் அடி பாடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோம் என்று சொல்லுகின்றார். திருப்பாற்கடலில் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கும் பரந்தாமனின் திருவடிகளை சென்று அடைவதற்கு நாம் மேற்கொள்ள வேண்டிய பாவை நோன்பின் வழிமுறைகளை எல்லாம் கேளுங்கள். ஆயர்பாடி பெண்களே, நாம் அனைவரும் அதிகாலையில் எழுந்தவுடன் நீராட வேண்டும். கண்ணுக்கு மை, கூந்தலுக்கு மலர்கள் என எந்த அலங்காரமும் இந்த நோன்பு காலத்தில் நமக்கு வேண்டாம். ஏனென்றால் புற அழகை தவிர்த்து அகத்திலே எழுந்து அருள் செய்யக்கூடிய எம்பெருமானையே நாம் நினைத்து கொண்டிருக்க வேண்டும். ஆகவே இந்த புற விஷயங்களை தவிர்த்து உள்ளத்திலே நிலைநிறுத்தி இருக்கக்கூடிய எம்பெருமானை வணங்குவோம் என்று குறிப்பிடுகின்றார். அடுத்து நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்ற வரிகளில் நெய் பால் ஆகிய உணவு வகைகளையும் உண்ண வேண்டாம். அது மட்டுமல்லாது செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்று ஓதோம் என்று சொல்லுகின்றார். தீய செயல்களையும் தீய சொற்களையும் மனதால் கூட நினைக்க வேண்டாம். அதோடு ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் என்று நிறைவு செய்கின்றார். அதாவது இவையெல்லாம் செய்யக்கூடாதவை, செய்யக்கூடியவைகளாக ஆண்டாள் நாச்சியார் சொல்ல வருவது, நம்மால் இயன்றவற்றை துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் மற்றும் ரிஷிகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் இயன்றவரை தர்மம் செய்து இப்படி புறந்தூய்மை அகந்தூய்மையுடன் நோன்பு மேற்கொண்டு பரந்தாமனுடைய புகழை பாடினால் இறைவனுடைய திருவடியை அடைய முடியும், வாருங்கள் என்று பாவை பெண்களை மட்டுமல்ல, அறியாமை என்னும் மயக்கத்தில் மாய இருளில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்மையும் ஆண்டாள் நாச்சியார் தட்டி எழுப்புவதாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. மீண்டும் பாவை பாசுரம் 3இல் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.